வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் கிட்னிகள் ஜாக்கிரதை ஸ்டிக்கருடன் சட்டசபைக்கு வந்த அதிமுக எம்எல்ஏக்கள், எடப்பாடியின் மாஸ்டர் பிளான். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். சட்டசபை கூட்டத்தின் மூணாவது நாள் தொடங்கியுள்ள நிலையில் கிட்னிகள் ஜாக்கிரதை என்று சட்டையில் ஸ்டிக்கர் அணிந்த அதிமுக எம்எல்ஏக்கள் வந்திருக்கின்றனர். இதனால் இன்றைய நாளில் கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாக அதிமுக கேள்வி எழுப்ப திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதிகளில் வசிக்கும் ஏழை எளிய விசைத்தறி தொழிலாளர்களை குறித்து கிட்னி திருட்டு நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. விசைத்தறி தொழிலாளர்களின் ஏழ்மையை பயன்படுத்தி கிட்னியை பறிப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இது தொடர்பாக அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வந்தன. இதையடுத்து கிட்னி திருட்டு விவகாரத்தை விசாரிக்க உயர்நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது. இதனை எதிர்த்து தமிழக அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தலையிட முடியாது என்றும் சிறப்பு குழு விசாரணைக்கு தடை இல்லை என்றும் உத்தரவிட்டது. ஆனால் இதுவரை சிறப்பு விசாரணை குழுவின் விசாரணை ஆரம்ப கட்டத்திலேயே இருக்கிறது. கரூர் விவகாரத்தில் தமிழக அரசு காட்டிய வேகம் கிட்னி திருட்டு விவகாரத்தில் காட்டாதது ஏன் என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில தான் சட்டசபை கூட்டத்தொடர் பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. நேற்று முதல்வர் ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையே கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக காரசார விவாதம் நடைபெற்றது. அதிமுகவினர் சட்டசபையில் தர்ணா செய்யும் அளவிற்கு சூழல் சென்றதுனே சொல்லலாம். அதன்பின் வெளிநடப்பு செய்த எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசு மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இந்த நிலையில தான் சட்டசபை கூட்டத்தொடரின் மூணாவது நாள் கூட்டம் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில மூணாவது நாள் சட்டசபை கூட்டத்திற்கு அதிமுக எம்எல்ஏக்கள் பலரும் கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற அடைமொழியுடன் கூடிய ஸ்டிக்கரை அணிந்து வந்துள்ளனர். இதனால இன்று கிட்னி திருட்டு விவகாரத்தை அதிமுக திட்டமிட்டிருப்பது உறுதியாகி இருக்கிறது. சட்ட நுணுக்கங்களை தவறாக பயன்படுத்தி கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையில் முறைகேடு நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளின் உரிமத்தை ரத்து செய்ய பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளது. 2017ஆம் ஆண்டு நாமக்கல் மாவட்ட எஸ்பி சுகாதாரத்துறைக்கு கடிதம் எழுதியிருந்தார். சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை மேற்கொண்ட சுகாதாரத்துறை குழு பல்வேறு பரிந்துரைகளை வழங்கியது. பாரபட்சமின்றி பாகுபாடு காட்டாமல் மருத்துவமனைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டதாக 2 புரோக்கர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்பாக புதிய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. தானம் எனும் பெயரில் உடல் உறுப்பை விற்கக்கூடாது என ஆட்சியர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்த பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான ஆவணங்கள் 10 ஆண்டுகள் வரை பராமரிக்க வேண்டும். அனைத்து ஆவணங்களும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.